Welcome back to our channel. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா 10th history second term பாடம் பார்த்திங்கன்னா ஏழாவது பாடம், ஓவராலாக ஏழாவது பாடம். இந்த 10ஆம் வகுப்பு வரலாறு இரண்டாம் பருவத்தில் ரெண்டாவது பாடம், காலனியத்துக்கு எதிரான இயக்கங்களும் தேசியத்தின் தோற்றமும். இந்த பாடத்தில் உள்ள முக்கியமான கொஸ்டின் எல்லாமே பார்க்க போகிறோம். ரொம்பவே முக்கியமான பாடம். ஸோ செகண்ட் டேர்ம் புக்கில் வந்து இருக்கக்கூடிய 5 பாடங்களும் ரொம்பவே முக்கியமான பாடங்கள் தான். ஃபஸ்ட்டு பாடத்துக்கு ஒரு 30 கொஸ்டின் போட்டிருக்கோம் 3 வீடியோவாக. அதே மாதிரி ரெண்டாவது பாடத்துக்கும் இந்த பாடத்துக்கும் ஒரு 30 கொஸ்டின் வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கோம். ஸோ ஒவ்வொன்றா பார்க்கலாம். ஃபஸ்ட் கொஸ்டின் பாருங்கள், பிளாசி போர் நடைபெற்ற ஆண்டு கேட்டிருக்காங்க. ஃபஸ்ட் கொஸ்டின் பார்த்தீங்கன்னா பிளாசி போர் நடைபெற்ற ஆண்டு வந்து கேட்டிருக்காங்க. ஸோ ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஃபோர்த் ஆப்ஷனில் உள்ள 1757 ஜூன் 23 அதான் சரியான விடை. அப்போ பிளாசி போர் நடைபெற்ற ஆண்டு பார்த்தீங்கன்னா ஜூன் மாதம் 23ஆம் தேதி 1757வது வருஷம். ஸோ ஃபோர்த் ஆப்ஷன் தான் சரியான விடை. ஸோ பிளாசி போரை பற்றி நம்ம சேனலில் தனியாக ஒரு வீடியோ போட்டிருக்கோம். நம்ம சேனலுடைய history பிளேலிஸ்ட்டில் பிளாசி போர் வீடியோ இருக்கும். ஸோ விருப்பம் இருக்கவங்க பார்த்துக்கோங்க. நிறைய விஷயங்கள் சொல்லியிருப்பேன், கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். தேவைப்பட்டால் பார்த்துக்கோங்க. அப்புறம் ரெண்டாவது கொஸ்டின், பிளாசி போரில் ஆங்கிலேயரால் தோற்கடிக்கப்பட்டவர் யார்? பிளாசி போரில் ஆங்கிலேயரால் தோற்கடிக்கப்பட்டவர் வந்து யாருன்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் பார்த்தீங்கன்னா செகண்ட் ஆப்ஷனில் உள்ள சிராஜ் உத்தௌலா. அப்போ பிளாசி போரில் ஆங்கிலேயரால் தோற்கடிக்கப்பட்டவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா சிராஜ் உத்தௌலா. ஸோ பிளாசி போரில் வந்து ஆங்கிலேயர்களுக்கும் வங்காளத்தின் நவாப்பான சிராஜ் உத்தௌலா இந்த ரெண்டு பேருக்கு இடையில தான் நடந்திருக்கும். ஸோ வங்காளத்தின் நவாப்னா வங்காளத்தை ஆட்சி செய்தவங்களை வந்து நவாப்னு சொல்லுவாங்க. வங்காளத்தின் நவாப் சிராஜ் உத்தௌலா இவர் தான் இந்த பிளாசி போரில் ஆங்கிலேயரால் தோற்கடிக்கப்பட்டிருப்பார். யார் வந்து தோற்கடிச்சிருப்பாருன்னா ஆங்கிலேய படைகளுக்கு தலைமை தாங்கிய Robert Clive. So Robert Clive தான் சிராஜ் உத்தௌலாவை தோற்கடிச்சிருப்பார் பிளாசி போரில். அப்புறம் மூணாவது கொஸ்டின், ராபர்ட் கிளைவ் பிளாசி போரில் சிராஜ் உத்தௌலாவை தோற்கடிக்க யாருடன் ரகசிய ஒப்பந்தம் செய்தார்? ஸோ பிளாசி போரில் ராபர்ட் கிளைவ் வந்து சிராஜ் உத்தௌலா வங்காள நவாப் இருக்கார்ல அவரை தோற்கடிச்சாச்சு. ஆனால் அது வந்து ஒரு சூழ்ச்சியின் மூலமாக தான் தோற்கடிச்சிருப்பார். அதுதான் இந்த கொஸ்டின். ஸோ ராபர்ட் கிளைவ் வந்து இந்த சிராஜ் உத்தௌலாவை தோற்கடிக்க ஒரு ரகசிய ஒப்பந்தம் வந்து மேற்கொள்கிறாரு. அது யார் கூடன்னு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஆப்ஷனில் உள்ள மீர் ஜாஃபர் கூட ஒரு ரகசிய ஒப்பந்தம் மேற்கொள்கிறாரு. ஸோ மீர் ஜாஃபர் யாருன்னு பார்த்தீங்கன்னா அந்த வங்காள நவாபான சிராஜ் உத்தௌலா இருக்கார்லாம் அவருடைய சித்தப்பா. அது மட்டும் இல்லாமல் அந்த பிளாசி போரில் வங்காள நவாபான சிராஜ் உத்தௌலா அவருடைய படைக்கு வந்து தலைமை தாங்கியவரும் மீர் ஜாஃபர் தான். ஸோ இவர் கூட ராபர்ட் கிளைவ் என்ன பண்ணுறாருன்னா ஒரு ரகசியமாக ஒரு ஒப்பந்தம் வந்து மேற்கொள்கிறார். என்ன ஒப்பந்தம்னா மீர் ஜாஃபர்கிட்ட போய் சொல்கிறாரு, நீ வந்து இந்த பிளாசி போரில் எங்களை, அதாவது ஆங்கிலேயர்களை வின் பண்ண வச்சுட்டேன்னா அடுத்த வங்காள நவாப் வந்து நீ தான் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. ஸோ மீர் ஜாஃபர்கிட்ட ஆங்கிலேயர்களை வெற்றியடைய செய்தால் இந்த பிளாசி போரில் வந்து எங்களை வெற்றியடைய செய்தால் அடுத்த வங்காளத்தின் நவாபாக நீ வந்து ஆக்கப்படுவை அப்படின்னு ஒரு ரகசியமாக ஒப்பந்தம் செய்கிறாரு. ஸோ அவர் சொல்கிறதையும் கேட்டுட்டு இந்த பிளாசி போரின் போது வந்து மீர் ஜாஃபர் அவர் ஆங்கிலேய படைகளை வந்து தாக்காமல் அப்படியே அமைதி காத்து கொண்டுருவார். ஏன்னா இவர் வந்து படைத்தலைவர்லாம், அவர் வந்து அவருடைய படை வீரர்கள்ட்ட சொல்லிடுவார், நீங்கள் வந்து ஆங்கிலேயர்களை வந்து தாக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிடுவார். ஸோ ஆங்கிலேய படைகளை தாக்காமல் அமைதி கொண்டு இருப்பார். அதனால் ஆங்கிலேயர்கள் ஈஸியாக சிராஜ் உத்தௌலாவை தோற்கடிச்சிருப்பார். ஸோ தோற்கடித்த உடனே பிளாசி போரில் ஆங்கிலேயர்கள் வின் பண்ணியிருப்பாங்க. அவங்க சொன்ன மாதிரியே மீர் ஜாஃபரை வங்காளத்தோடைய அடுத்த நவாபாக அறிவிச்சிருப்பாங்க. அப்புறம் நாலாவது கொஸ்டின், பராசி இயக்கத்தை தொடங்கியவர் யார்? கொஸ்டின் பார்த்தீங்கன்னா பராசி இயக்கத்தை தொடங்கியவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஆப்ஷனில் உள்ள ஹாஜி சரியத்துல்லா. ஸோ பராசி இயக்கத்தை தொடங்கியவர் ஹாஜி சரியத்துல்லா, ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் தான் சரியான விடை. இந்த பராசி இயக்கம் வந்து தொடங்கப்பட்ட ஆண்டு 1818, தொடங்கியவர் ஹாஜி சரியத்துல்லா. ஸோ இது வந்து இந்த பராசி இயக்கம் எதுக்கு தொடங்கியிருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த இயக்கம் வந்து தொடங்கப்பட்டதன் காரணம் வந்து ஆங்கிலேயருக்கு எதிராக தான் தொடங்கியிருப்பாங்க. ஸோ ஆங்கிலேயருக்கு எதிராக தொடங்கப்பட்ட இயக்கம் தான் பராசி இயக்கம். எதுக்கு தொடங்கியிருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா, நிலவரி இருக்குல்ல, ஆங்கிலேயர்கள் பார்த்தீங்கன்னா விவசாயிகள்கிட்ட இருந்து நிலவரி வந்து அதிகமாக வசூல் பண்ணியிருப்பாங்க. அந்த நிலவரி முறைக்கு எதிராக தான் தொடங்கியிருப்பாங்க. எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஆங்கிலேய அரசு நிலவரி வசூல் செய்யும் முறையில் வந்து ஒரு புதிய முறையை அறிமுகப்படுத்தியிருப்பாங்க. அது என்ன முறைன்னு பார்த்தீங்கன்னா ஜமீன்தாரி நிலவரி முறை அப்படின்னு ஒரு முறையை வந்து அறிமுகப்படுத்தியிருப்பாங்க. ஜமீன்தாரி முறை வந்து கார்ன்வாலிஸ் பிரபு அவரால் அறிமுகப்படுத்தப்பட்ட ஒரு நிலவரி முறை. இதில் வந்து என்ன நடக்கும்னா, விவசாயிகிட்ட இருந்து நிலவரியை வசூல் பண்ணி அதில் ஒரு பகுதியை ஜமீன்தார் எடுத்துக்கிடுவாங்க, மிச்சத்தை வந்து அரசாங்கத்திட்ட கொடுத்துருவாங்க. ஸோ இதில் ஒரு என்ன பேட் லக்குன்னு பார்த்தீங்கன்னா, விவசாயிகள் வந்து அவங்களுடைய நிலத்தில் மகசூல் நடந்தாலும் சரி நடக்காமல் போனாலும் சரி கண்டிப்பாக வரியை வந்து இந்த ஜமீன்தார்கள்ட்ட வந்து கட்ட வேண்டும். அதுவும் அதிகமாக இருக்கும். அப்படி கெட்ட தவறும் பட்சத்தில் நிலவரி வந்து கெட்டமாக போயாச்சுன்னா நிலத்தின் உரிமையை விவசாயிகள் வந்து இழந்து விடுவார். ஸோ வரி கெட்டது வரைக்கும் தான் அந்த விவசாயிகளுக்கு வந்து நிலம் வந்து இருக்கும். வரியை வந்து எப்போ கெட்டுறதை தவறுகிறார்களோ அந்த டைமில் அந்த நிலத்துடைய உரிமை வந்து அப்படியே ஜமீன்தார்கிட்ட போயிடும். ஸோ அதான் அதிகமாக நிலவரியை வந்து கேட்டிருப்பாங்க. ஸோ இதுக்கெல்லாம் அகேன்ஸ்டாக தான் இந்த பராசி இயக்கம் வந்து தொடங்கியிருப்பார் ஹாஜி சரியத்துல்லா. ஸோ தொடங்கப்பட்டதன் ரீசன் பார்த்திங்கன்னா நிலவரி இருக்குல்ல, அது வந்து அதிகமாக கேட்டிருக்காங்க, அதுக்காண்டி தான் தொடங்கியிருப்பாங்க.
அஞ்சாவது கொஸ்டின், நிலம் கடவுளுக்கு சொந்தமானது என்று அறிவித்தவர் யார்? ஸோ நிலம் வந்து கடவுளுக்கு சொந்தமானது என்று அறிவித்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஆப்ஷனில் உள்ள டுடுமியான். டுடுமியான் வந்து என்ன சொல்லியிருப்பார்னா, நிலம் வந்து கடவுளுக்கு தான் சொந்தமானது, அப்படி இருக்கும்போது நாங்கள் எதுக்கு அதற்கு வரி கட்டணும் அப்படின்னு ஆங்கிலேயர்களை வந்து எதிர்த்து கேட்டிருப்பார். இந்த டுடுமியான் யாருன்னு பார்த்தீங்கன்னா பராசி இயக்கத்தை தொடங்கிய ஹாஜி சரியத்துல்லா இருக்கார்லா, இவருடைய மகன் தான் டுடுமியான். ஸோ டுடுமியான் வந்து பராசி இயக்கத்தை தொடங்கிய ஹாஜி சரியத்துல்லா இவருடைய மகன் தான் டுடுமியான். இந்த ஹாஜி சரியத்துல்லா இருக்கார்லா, இவர் 1839 இறந்து விடுவார். ஸோ 1839 இறந்திருப்பார் ஹாஜி சரியத்துல்லா. இவர் இறந்ததுக்கப்புறம் டுடுமியான் தான் இந்த பராசி இயக்கத்துக்கு வந்து தலைமை தாங்கி நடத்தியிருப்பார். ஸோ இவர் தான் நிலம் வந்து கடவுளுக்கு சொந்தமானதுன்னு சொல்லியிருப்பார். அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த டுடுமியான் இருக்கார்லா, இவர் 1862 இறந்திருப்பார். இவருக்கு அடுத்தபடியாக இந்த பராசி இயக்கத்தை நோவாமியான் தான் 1870களில் வந்து தலைமை தாங்கி நடத்தியிருப்பார். அப்புறம் ஆறாவது கொஸ்டின், ஜமீன்தாரி முறைக்கு எதிராக நடந்த பரசத் வகாபி கிளர்ச்சிக்கு தலைமை தாங்கியவர் யார்? ஸோ இது பார்த்தீங்கன்னா பரசத் வகாபி கிளர்ச்சி. பரசத்னா அது வந்து வங்காளத்தில் உள்ள ஒரு இடம் தான். அந்த இடத்துல 1827 இந்த கிளர்ச்சி வந்து தோன்றுச்சு. ஸோ இதுவும் இந்த நிலவரி இருக்குல்ல, அதுக்கு அகைன்ஸ்டாக தான் ஒருத்தர் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருப்பார். ஸோ ஜமீன்தாரி முறை அதுக்கு வந்து எகென்ஸ்டாக தான் ஆரம்பிச்சிருப்பார். ஆரம்பித்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா செகண்ட் ஆப்ஷனில் உள்ள டிடுமீர். இவர் வந்து என்ன நினச்சிருப்பாருன்னா, இந்த ஜமீன்தார் முறை இருக்கலாம், அதுக்கு எகென்ஸ்டாக தான் இந்த கிளர்ச்சியை வந்து ஆரம்பிச்சிருப்பார். அதுவும் குறிப்பாக என்ன சொல்லியிருப்பாருன்னா, இந்த ஜமீன்தாரி முறையால் வந்து பெரிதும் பாதிக்கப்பட்டவர்கள் இஸ்லாமிய விவசாயிகள்னு சொல்லியிருப்பாங்க. ஏன்னா மோஸ்ட்லி ஜமீன்தார்கள் எல்லாமே இந்த டைமில் பார்த்திங்கன்னா ஹிந்துக்களாக தான் இருப்பாங்க. அதனால் இது வந்து ஒரு இஸ்லாமுக்கு எதிராக ஒரு நடந்த கிளர்ச்சி அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஸோ இஸ்லாமியர்கள் தான் அதிகமாக பாதிக்கப்பட்டிருக்காங்கன்னு சொல்லியிருப்பாங்க. ஸோ இந்த கிளர்ச்சியை நிறைய பேர் இந்து எதிர்ப்பு கிளர்ச்சி அப்படின்னு கூட சொல்லியிருப்பாங்க. ஸோ ஸ்டார்ட் பண்ண ஒரு டிடுமீர் இவர் தான் இந்த கிளர்ச்சிக்கு வந்து தலைமை தாங்கி நடத்தியிருப்பார். அப்புறம் ஏழாவது கொஸ்டின், இந்தியாவில் நடந்த பழங்குடியினர் கிளர்ச்சியில் மிகப்பெரிய கிளர்ச்சி எது? ஸோ இந்தியாவில் பார்த்தீங்கன்னா நிறைய பழங்குடியினர் கிளர்ச்சி நடந்திருக்கும். பழங்குடியினர்னா யார்? அவங்களும் மக்கள் தான், ஒரு இன மக்கள். இதிலே நிறைய இனங்கள் வந்து இருக்கும் பழங்குடியினர் மக்களில். ஸோ நிறைய இனங்கள் இருக்கும். இவங்க வந்து மோஸ்ட்லி வனப்பகுதி இருக்குல்ல, காட்டு பகுதி, அங்கே தான் இருப்பாங்க. ஸோ இவங்க வந்து எதற்கு கிளர்ச்சியில் ஈடுபட்டாங்கன்னா அதுக்கு ஒரு ரீசன் இருக்குது. இவங்ககிட்ட வந்து இந்த வரி இருக்குல்ல, வருவாய் வசூல் செய்யக்கூடிய உரிமையை ஆங்கிலேய அரசு வந்து யார்கிட்ட கொடுக்குறாங்கன்னா இந்த பணத்தை வந்து வட்டிக்கு கொடுப்பாங்கல்ல கந்து வட்டிக்காரர்கள், அவங்ககிட்ட வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அவங்க என்ன பண்ணாங்கன்னா இந்த வருவாய் வசூல் பண்ணும்போது கொஞ்சம் கொடூரமாக நடந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பழங்குடியின மக்கள் இருக்காங்கல்ல, அவங்களுக்கு வந்து வட்டிக்கு வந்து பணம் கொடுக்கும்போது அதிகமான வட்டிக்கு வந்து பணம் கொடுத்துருக்காங்க. அப்படி அவங்க அந்த வாங்கின பணத்தை வந்து வட்டியும் முதலமோடு திருப்பி கொடுக்க தவறும் பட்சத்தில் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அந்த கந்து வட்டிக்காரங்க நீங்கள் வந்து பணம் தரல, அதனால் நீங்கள் இந்த இடத்துல இருக்கக்கூடாது அப்படின்னு அவங்களுடைய சொந்த இடத்த விட்டு வெளியே அனுப்பியிருக்காங்க. ஸோ இது எல்லாமே ஆங்கிலேயர்கள் அவங்களுடைய சதி தான். ஸோ பழங்குடியின மக்களை வந்து அவங்க வசித்த இடத்துலேருந்து வெளியே அனுப்புறதுக்கு சொல்லியிருக்காங்க. அதனால தான் இந்த பழங்குடியின மக்கள் வந்து கிளர்ச்சியில் ஈடுபட்டிருப்பாங்க. இதில் வந்து நிறைய கிளர்ச்சிகள்லாம் இருக்கும். கோல் கிளர்ச்சி, சாந்தலர்கள் கிளர்ச்சி, முண்டா கிளர்ச்சி, இது எல்லாமே பழங்குடியின மக்கள் கிளர்ச்சி தான். ஸோ அந்த விதத்தில் இந்தியாவில் நடந்த மிகப்பெரிய பழங்குடியின மக்கள் கிளர்ச்சி பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் ஆப்ஷனில் உள்ள கோல் கிளர்ச்சி. எட்டாவது கொஸ்டின், கோல் கிளர்ச்சி நடந்த பகுதி எது? ஸோ கோல் கிளர்ச்சினா கோல் வந்து பழங்குடியின மக்களின் ஒரு இனம் தான். ஸோ பழங்குடியினர் இருக்காங்க, அவங்கள ஒரு இனம் தான் கோல். அப்போ கோல்னா ஒரு பழங்குடியின மக்கள். ஸோ கோல் கிளர்ச்சி நடந்த பகுதி பார்த்திங்கன்னா ஒடிசா மற்றும் ஜார்க்கண்ட் ரெண்டு இடத்துலையும் உள்ள மக்கள் தான் இந்த கோல் கிளர்ச்சியில் ஈடுபட்டிருப்பாங்க. ஸோ ஆன்சர் பார்த்தீங்கன்னா பி மற்றும் சி, ஜார்க்கண்ட் ஒடிசா. ஜார்க்கண்ட் மற்றும் ஒடிசா ஆகிய பகுதிகளில் உள்ள சோட்டா நாக்பூர் மற்றும் சிங்பூம் ஆகிய இடங்களில் 1831 to 32 ஆண்டுகளில் தான் இந்த கோல் கிளர்ச்சி வந்து நடந்திருக்கும். இதற்கு தலைமை தாங்கினவர் வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு பேர், பிந்த்ராய் மற்றும் சிங்ராய். பிந்த்ராய் சிங்ராய் ரைமிங்காக இருக்கா. ஸோ இந்த ரெண்டு பேர் தான் இந்த கிளர்ச்சிக்கு வந்து தலைமை தாங்கியிருப்பாங்க. அப்புறம் ஒன்பதாவது கொஸ்டின், 1854 நடந்த சாந்தலர்களின் கிளர்ச்சிக்கு தலைமை தாங்கியவர் யார்? ஸோ இதுவும் ஒரு பழங்குடியின மக்கள் கிளர்ச்சி தான். இது வந்து எந்த இன மக்கள்னா சாந்தலர்கள் அப்படின்னு ஒரு பழங்குடியின மக்கள் தான் இந்த கிளர்ச்சியில் ஈடுபட்டிருப்பாங்க. இந்த கிளர்ச்சிக்கு வந்து காரணம் பார்த்திங்கன்னா இந்த பழங்குடியின மக்கள் வந்து எங்கே இருந்திருப்பாங்கன்னா இந்தியாவுடைய கிழக்கு பகுதி, குறிப்பாக சொல்லப்போனால் ராஜ்மஹால் மற்றும் அதை சுற்றியிருந்த பகுதி, அப்புறம் வந்து பாகல்பூர், இந்த பகுதிகளில் இருந்த பழங்குடியின மக்கள் இருக்காங்களா, அவங்க இருந்த இடத்த விட்டு இவங்களை அனுப்பிட்டு அந்த இடத்துல வந்து ஜமீன்தார்களுடைய குடியிருப்புகளை அமைக்கிறதுக்கு ஆங்கிலேய அரசு வந்து திட்டமிட்டிருக்கும். ஸோ சாந்தலர்கள் பார்த்திங்கன்னா கிழக்கிந்திய பகுதியுடைய ராஜ்மஹால் மற்றும் பாகல்பூரில் இருந்திருக்காங்க. அவங்கள அந்த இடத்துல இருந்து விரட்டி விட்டுட்டு அந்த இடத்துல ஜமீன்தார்களுக்காக குடியிருப்புகளை அமைத்து கொடுக்கதா ஒரு திட்டம் வந்து திட்டப்பட்டிருக்கும் ஆங்கிலேயர்களால். ஸோ இதுக்கு அகெயின்ஸ்டாக தான் இந்த சாந்தலர்கள் கிளர்ச்சி வந்து நடத்தியிருக்காங்க. இந்த கிளர்ச்சிக்கு 1854 தலைமை தாங்கியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா தேர்ட் ஆப்ஷனில் உள்ள பீர் சிங். ஸோ பீர் சிங் தான் தலைமை தாங்கியிருக்காரு 1854.
10வது கொஸ்டின், கிளர்ச்சியை தலைமையேற்று நடத்த வேண்டும் என கடவுளிடமிருந்து தேவ செய்தி வந்ததாக கூறியவர்கள் யார்? ஸோ இது பார்த்தீங்கன்னா எந்த கிளர்ச்சின்னு பார்த்தீங்கன்னா இதுவும் சாந்தலர்கள் கிளர்ச்சி தான். ஸோ இதுவும் சாந்தலர்கள் கிளர்ச்சி தான். ஒரு 2 பேர் வந்து என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த சாந்தலர் கிளர்ச்சி இருக்கலாம், இந்த சாந்தலர் கிளர்ச்சியை வந்து நீங்கள் 2 பேரும் தலைமை தாங்கி நடத்தணும் அப்படின்னு கடவுள் வந்து இந்த 2 பேர்கிட்ட வந்து தேவ செய்தி சொன்னதாக ஒரு 2 பேர் வந்து சொல்லியிருப்பாங்க. ஸோ அது வந்து யாரெல்லாம் பார்த்தீங்கன்னா சித்து மற்றும் கனு அப்படின்னு ஒரு 2 சகோதரர்கள் தான் சொல்லியிருப்பாங்க. ஸோ ஆன்சர் இதில் பார்த்தீங்கன்னா சித்து. ஆனால் இவங்க வந்து ஒரு 2 பேர் இருந்திருப்பாங்க. யாருன்னா சித்து மற்றும் கனு. சித்து மற்றும் கனு இந்த 2 பேரும் சகோதரர்கள் தான். இவங்க என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, கடவுள் வந்து இவங்ககிட்ட வந்து நீங்கள் தான் இந்த சாந்தர்கள் கிளர்ச்சிக்கு தலைமை தாங்கி நடத்தணும் அப்படின்னு கடவுளே வந்து சொன்னதாக இவங்க வந்து எல்லார்ட்டையும் சொல்லியிருப்பாங்க. ஸோ அப்படி சொன்னதுக்கப்புறம் இவங்க என்ன பண்ணியிருப்பாங்கன்னா 1855 இந்த சாந்தலர்கள் கிளர்ச்சிக்கு தலைமை தாங்கி நடத்தியிருப்பாங்க. அப்போ கடவுள் வந்து எங்கிட்ட வந்து இந்த கிளர்ச்சிக்கு நீங்கள் தான் தலைமை தாங்கி நடத்தணும்னு சொன்னதாக சொல்லி 1855 இந்த கிளர்ச்சிக்கு சித்து கனு இந்த 2 பேரும் தலைமை தாங்கி நடத்தியிருப்பாங்க. ஸோ ரொம்ப ரொம்பவே முக்கியமான கொஸ்டின், கிளியராக பார்த்துக்கோங்க. அப்போ சாந்தலர்கள் கிளர்ச்சிக்கு 1854 தலைமை தாங்கியவர்கள் பீர் சிங். அதுவே 1855ன்னா சித்து கனு 2 பேரும் தலைமை தாங்கியிருப்பாங்க. கடவுள் சொன்னதாக சொல்லி தலைமை தாங்கி கிளர்ச்சியை நடத்தியிருப்பாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Bye friends, thank you.